யார் இந்த கேபிஒய் பாலா? பாலா எக்ஸ்போஸ்டு. பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு.
கேபிஒய் பாலா ஏழை எளிய இல்லாத மக்களுக்கு நிறைய உதவி பண்றதை பார்த்திருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களா பாலா மேல ஒரு சிலர் நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒரு ஸ்கேமு, தீய சக்திகளின் கைகூலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க யூடியூப்ல.
இவன் மாட்டுவான்னு நினைச்சேன், வாங்கடா அடிக்கலாம். ஒரே ஒரு படம் பண்ணேன், அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
அந்த விமர்சனத்துக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா பாலா பதிலடி கொடுத்திருக்காப்புல. அவரு பைக் வாங்கி கொடுத்த பையன் அவனே வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கிறான்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலண்ணா எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
பாலா வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் சரியா உபயோகத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்ச புகாருக்கு அது உபயோகத்துல தான் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன்ல முதல்ல ரெண்டு எழுத்து மாறினதுனால வந்த பிரச்சனை, ஆனா அதை மிக பெருசாக்கி உபயோகத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது.
மக்களுக்கு நல்லது பண்றது கூட இவ்வளவு தூரம் இடையூறு பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் அடுக்கு மாடியில ஒரு பிளாட் வாங்கி சந்தோஷமா இருந்திருக்கலாம், ஒரு ஆடி கார் வாங்கியிருக்கலாம். அப்படி இருந்திருந்தாக்கா இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க.
அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறதில்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவெண்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும் வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான், நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன்.
ஆனா இப்படி என் மேல குற்றச்சாட்டுகளையும் அவதூறு வைக்கிறவங்களையும் பார்த்துட்டு பயந்து நான் மக்களுக்கு நல்லது பண்றதை நிறுத்த போறதில்ல. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்னுடைய மக்கள் பணி தொடரும் சொல்லிட்டு இந்த வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்காப்புல.
பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.